எல்லோருக்கும் வணக்கம். இறை அருளால் இப்போ நாம் கேட்க போவது பஞ்சதந்திர கதைகள் வரிசையில் ஒரு பெண் சிங்கமும் நரியும். ஒரு காட்டில் ஒரு பெண் சிங்கமும் ஆண் சிங்கமும் வாழ்ந்து வந்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு ரெண்டு சிங்கக்குட்டிகள் பிறந்துச்சு. ரெண்டு குட்டிகளும் ரொம்ப அன்போடு வளர்த்து வந்தாங்க. அப்போது ஆண் சிங்கம் சொல்லுச்சு, நான் வந்து வெளியில் போய் நமக்கான உணவை எடுத்துகிட்டு வரேன், நீ வீட்டில் இருந்து இந்த குட்டிகளை பார்த்துக்கோ. நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து வெளியில் தான் எப்போவும் போவோம். ஆனால் இப்போ வந்து நாம் இந்த குட்டிகளுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். அதனால நீ கொஞ்ச நாளைக்கு வீட்டில் இருந்து குழந்தைங்கள பார்த்துக்கோ, நான் போய் நமக்கு தேவையான உணவை எடுத்துகிட்டு வரேன். குட்டிங்க பெருசானோன்னா நம்ம எல்லாரும் சேர்ந்து போகலாம் அப்படின்னு சொல்லுச்சு. உடனே பெண் சிங்கமும் என்ன சொல்லுச்சு, சரி சரி நான் பார்த்துக்கிறேன், குட்டிகளை நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போய் சாப்பாடு கொண்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லுச்சு. தினம் இந்த சிங்கம் போய் வெளியில் போய் போய் தினம் தினம் அவங்களுக்கு தேவையான உணவெல்லாம் கொண்டு வந்துட்டே இருந்தது. ஒரு நாள் என்ன பண்ணுச்சு இந்த சிங்கம், ஆண் சிங்கம் சுற்றி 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 பார்க்குது. ஒரு பக்கமும் உணவு ஒன்றுமே கிடைக்கல. அப்போதைக்கு ஒரு குட்டி நரி அங்கே இருக்குது. அதை எடுத்த உடனே இது பார்த்த உடனே எனக்கு தோணுது, ஐயோ ரொம்ப குட்டியாக இருக்கே, இந்த குட்டி நரியை என்ன பண்ணலாம், சரி இதை எதுவும் கொல்ல வேண்டாம், நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட குகைக்கு அந்த குட்டி நரியை எடுத்துகிட்டு வருது. எடுத்துகிட்டு வந்தோடனே பெண் சிங்கத்துக்கிட்ட கொடுத்துட்டு அந்த ஆண் சிங்கம் சொல்லுது, ஐயோ இந்த குட்டி வந்து எனக்கு இன்னைக்கு உடம்புக்கு நான் அலைஞ்சு அலைஞ்சு பார்த்துட்டேன், உடம்பு தான் அல வலிக்குது, ஆனால் உணவு எதுவுமே கிடைக்கல. அப்போதைக்கு பார்த்தா இந்த குட்டி நரி தான் இருந்தது, எனக்கு கொல்றதுக்கு மனசு இல்லை, அதனால நான் எங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன், இதோ இதை பாரு, இதுதான் இன்னைக்கு நமக்கு கிடச்சிது அப்படின்னு சொல்லுது. அப்போ பெண் சிங்கம் சொல்லுது, உங்களாலேயே கொல்ல முடியலங்கும்போது நான் ரெண்டு குட்டிகளை தினம் பக்கத்தில் வச்சு பார்த்துட்ருக்கேன், எனக்கு எப்படி மனசு வரும், பரவாயில்ல நம்ம பசங்களோட சேர்ந்து இந்த நரியையும் என்னோட குழந்தையா வளர்த்து வந்துக்கலாம், இன்றைக்கி சாப்பாடு இல்லாட்டி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு சிங்கமும் இந்த குட்டி நரியையும் அன்போடு வளர்த்து வந்துட்டுருக்காங்க. அப்போது கொஞ்சம் கொஞ்சமாக இந்த குட்டிகள்லாம் பெருசாயிடுச்சு. பெருசாகி வளர்ந்த உடனே ஒரு நாள் என்ன சொல்லுது இந்த நரி, நம்ம தான் கொஞ்சம் வளர்ந்துட்டோம்ல, நாம் இந்த காட்டை போய் சுற்றி பார்த்துட்டு வரலாமா அப்படின்னு கேட்குது. ஓ சரி வாங்க போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு சிங்கக்குட்டியும் இந்த நரியும் சேர்ந்து காட்டில் அப்படியே ஒரு வாக் போகிறாங்க. அப்போ போகும்போது அங்கே தூரத்தில் ஒரு யானை வந்துட்டுருக்குது. இந்த யானையை பார்த்தோன்னே இந்த சிங்கக்குட்டி என்ன ரெண்டும் என்ன பண்ணுது, ஏய் நம்ம இந்த யானையை பிடிச்சி அடிச்சிடலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு சிங்கக்குட்டியும் வேகமாக ஓடுது. அப்போது நரி பார்த்தோன்னே பயந்துருது. ஐயோ இது யானை ரொம்ப பெரிய மிருகமாச்சே, அதை போய் இதுங்க அடிக்க போகுதே அப்படின்னு சொல்லிட்டு, ஏய் வா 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 நம்ம வீட்டுக்கு போயிடலாம், இது நம்மளை அடிச்சிடும், இதெல்லாம் நம்ம நம்மளோட பெரிய அனிமல் இது, வா வா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு சிங்கக்குட்டியையும் தர தரன்னு கூட்டிக்கிட்டு அது பாட்டுக்கு தன்னோட குகைக்கு கொண்டு வந்து வீட்டில் சேர்த்துருது. உடனே அந்த ரெண்டு சிங்கக்குட்டியும் என்ன பண்ணுது, அந்த பெரிய ஆண் சிங்கத்தும் கிட்டையும் பெண் சிங்கத்துக்கிட்டையும் சொல்லுது, ஆமாம் ஆமாம், இன்றைக்கி நாங்கள் வந்து வெளியில் போனப்போ ஒரு யானையை பார்த்தோமா, நாங்கள் ரெண்டு பேரும் அடித்து போட்டுடலான்னு போகிறோம், இந்த நரி வந்து பயந்துக்கிட்டு எங்களையும் இழுத்துக்கிட்டு வீட்டுக்கு ஓடியாந்துருச்சுன்னு சொல்லி சிரியா சிரிக்குதுங்க ரெண்டும். அது சிரித்த உடனே எல்லாம் பெரிய சிங்கமும் சிரிக்குது. ஐயையோ இப்படி ஏமாந்து இப்படி பயந்துக்கிட்டு ஏமாந்து ஓடி வந்துட்டியா அப்படின்னு சொல்லி எல்லாம் சிரிக்கிறாங்க. இது சிரித்த உடனே இந்த நரிக்கு உடனே ஒரு ஷேம் ஆயிடுது. ஐயையோ என்னடா இது, நம்மளை பார்த்து இவங்க எல்லாரும் இப்படி சிரிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தனியாக போய் வருத்தமாக உட்காந்துட்டு இருக்குது. அப்போது பெண் சிங்கம் அதுக்கிட்ட போய் சொல்லுது, என்ன உனக்கு வருத்தம் ஆயிடுச்சா? இது வந்து இவங்க ரெண்டு பேரும் சிங்க குட்டிங்க, அவங்க வந்து அனிமல்ஸை பார்த்தா அடிக்கிறதுக்கு தான் பார்ப்பாங்க. ஆனால் நீ வந்து வேறு இனம், நீ வந்து நரியோட இனம், அதனால் நீ என்ன பண்ணுற, இப்போது இவங்களோட இருந்தேன்னு வச்சுக்கோ, ஏன் நீ இன்னும் கொஞ்சம் என்னோடய குட்டிகள்லாம் பெருசானா உன்னையே அடித்து போட்டுருவாங்க, உன்னையே அடித்து சாப்பிட்ருவாங்க. அதனால் உனக்கு பாதுகாப்பு வேணும்னா நீ வந்து உன்னோட கூட்டத்துக்கிட்டே போய் சேர்ந்துரு, அதுதான் உனக்கு நல்லது. உன்னை பிரியறது எனக்கும் வருத்தமாக தான் இருக்குது, ஆனால் என்ன பண்ணுறது, உன்னை பாதுகாக்கிறது தான் இப்போ என்னோட கடமை அப்படின்னு சொல்லுது பெண் சிங்கம். உடனே அதை கேட்டோன்னா நரிக்கும் புரிஞ்சிருது, ஓ இவங்க வந்து வேற, நம்ம இந்த கூட்டத்தில் இருந்தோம்னா நமக்கு தான் ஆபத்துடா அப்படின்னு நரிக்கு தான் தந்திரமெல்லாம் புரிஞ்சிருமே. அதனால் உடனே கடகடான்னு அது, சரி அம்மா நான் போயிட்டு வரேன், ரொம்ப நன்றி, இத்தனை நாள் என்னை வளர்த்து என்னை பாதுகாத்ததுக்குன்னு சொல்லிட்டு நரி வந்து காட்டுக்குள்ளே போய் தன்னோட இனத்தை தேடி அங்கே போய் சேர்ந்துருது. கதை பிடிச்சிருந்ததா? மிருகங்களாக இருந்தாலும் அன்பும் பாசமும் அவர்களுக்கும் இருக்குங்கிறது இந்த கதை மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.